நானாவது பாதத்திலாவது விழுந்தாவது மன்னிப்பாவது கேட்பதாவது.
ஆமா.
என் தாயாதிகளை கொண்டு குவித்த இவன் என் கரத்திலே சிக்கி இருக்கின்றான்.
ஆமா.
பழிக்கு பழி, கொலைக்கு கொலை, ரத்தத்திற்கு ரத்தம்.
ஆமா. கொலை. வெஞ்சத்துக்கு வெஞ்சம்.
வாடா, ஒரு கை பார்த்து விடலாம்.
ஒரு கை வேணாம், ஒரு கை வேணாம், தோத்துருவான். ஏன் ரெண்டு மூணு கை விட்டு வச்சு பாப்பான். மங்காத்தா தானா? என்ன? ஏய், இது ஒரு கை பாப்போன்ற.
யுத்த களம்.
யுத்தகளம். நாராயணா, நாராயணா.
இருந்தால் இருவரில் ஒருவர்தான் உயிரோடு இருக்க வேண்டும்.
ஆஹா.
வீண் வாதம் வேண்டாம். ஒன்று நீ தோளோடு தோள் கொடுத்து என்னோடு மோதி வெற்றி கண்டு என்னை மடிக்க வேண்டும்.
ராமா.
இல்லை என்றால் என் கரத்தை அடித்து நான் உன்னை மடிக்க வேண்டும்.
அப்படியா?
நடக்கட்டும்.
ஆகட்டும்.
போகட்டும் என்று உன்னை இந்த புவிதனில் விட்டு வைத்தார்.
போகட்டும் என்று உன்னை இந்த புவிதனில் விட்டு வைத்தார்.
போகட்டும் என்று உன்னை இந்த புவிதனில் விட்டு வைத்தார். அடவா சட்டமயிரே, உன் வல்லமை அறிவேன் நானே.
வல்லமையிலே நானே.
ஆகட்டும் இல்லடா, அரக்கனை ஒரு கை பார்ப்போம். அட அகன்று போட மூடனே. கரத்தை விட்டு.
யாரு?
ஆய் இரணியக்குலா, இந்த ஆண்டவன் கரம் பட்டு உடம்பிலிருந்து உதிரம் சொட்ட சொட்ட உயிர் போகும் நிலைமையில் பகவானே, உன்னை பகைக்குவது தவறு என்று என் பாதார கமங்களை நீ பற்றினாலும் உன்னை விடுவது
உன்னை விடுவதில்லை.
கிடையாது. உன்னை விடுவதில்லை.
ஆஹா.
ஓடிய நீ வழி தேடிய பார்த்தால் உன்னை விடுவது.
ஓடிய நீ வழி தேடிய பார்த்தாலும் உன்னை விடுவதில்லை.
கிடு கிடு வென அண்டம் நடுங்கிடு கேட்ட நொடியில் தேவர் ஒடுங்கிடு.
இடு இடுவென அண்டம் நடுங்கிட எட்டு திக்கு உள்ள தேவர் ஓடுங்கிற.
அண்டம் நடுங்கிடு கேட்ட நொடியில்
யாரு?
கேவலமா என்னை பேசி அவங்களுடன் உட்கார்ந்தாய்.
உன்னை விடுவதில்லை, உன்னை விடுவதில்லை, உன்னை விடுவதில்லை, உன்னை விடுவதில்லை.
ஏய்,
எம்மா பையன் நாராயணா கேவலம் எங்க கிட்ட சண்டைக்கு வரான் அவன். அவன் என்ன பையன், குடிச்ச பால் உதட்டுல இருக்குது. அவன் தகுதிக்கு என்கிட்ட சண்டைக்கு வரலாமா? என்னதான் ஆனா அவன் ஒரு கை பார்த்துருப்பாரு, எனக்கு தெரியும்.
நான் எவ்வளவு பையன்? அங்க அங்க யாரு?
என்ன சொல்லுவாங்க?
பிச்சு பிச்சு ஒண்ணு.
அவனு சொன்னேன், அவனு சொன்னேங்க.
என்னங்க? ஏய், சமருக்கு வந்தான்.
நீங்க இல்லையா?
சமர் செய்கின்ற பொழுது என் அடி முதல் தாங்க முடியாமல் எங்கேயோ ஒரு மறந்திருக்கிறான்.
மஞ்சினா நாராயணா, நீ அவர் என்னடா?
அவனை விடுவதாக இல்லை. ராயா
நீ அவரா வச்சிடலாம். நீ நெஞ்ச மயிர் மச்ச பையன் ஏன் கை வை பாப்பா. நல்லா டவார். என்னப்பா பட்டுன்னு வச்சுட்டா? என்னப்பா பட்டு ராஜா?
ஏய், இந்த ஊரு சொந்தக்கார ஊர் தான்.
இந்த ஊரே உனக்கு சொந்தக்காரா? பரவாயில்ல. அதனாலதான் இல்ல நானும் பாக்குறேன், ஊர் ஊரா சால்வை வாங்கி போட்டாங்களே. தாம்பளை வாங்குற ஊருக்குலாம் ஒண்ணு ஒண்ணு எடுத்து கொடுத்துருவேன். நான் மேடை மேல வருவேன், குத்துட்டு வந்துருவீங்களா?
என்றீங்களா? அதே வேலைதான்.
சரிதான்.
ஏய், எங்க இருக்கிறவன்
தெரியலையே.
சம்பாதிக்கிறதா? என் தாயெனும் கோவிலை காக்க மறந்திட்ட பாவியடி கிளியே, என் வாயும் வயிறையும் போற்றி வளர்த்திட்ட பாவியடி கிளியே, என் தாயின் கோவிலை காக்க மறந்திட்ட பாவியடி கிளியே, என் வாயும் வயிறையும் போற்றி வளர்த்திட்ட பாவியடி கிளியே, என்ன தொட்டாலும் பார்த்தாலும் தோற்றமில்லை அடி, இனி ஈரேழு ஜென்மத்திலும் மோட்சமில்லை கிளி. என் தாயினும் கோவிலை காக்க மறந்திட்ட பாவியடி கிளியே, என் வாயும் வயிறையும் போற்றி வளர்த்திட்ட பாவியடி கிளியே. புத்திமதி தொல்லையிலே தட்டி சென்ற பாவியடி, விட்டு விட்டு போன பின் வெகுது என் ஆவியடி. புத்திமதி தொல்லையிலே தட்டி சென்ற பாவியடி, விட்டு விட்டு போன பின்னே வெகுது என் ஆவியடி. ஓடோடி பாடுபட்டு நாளெல்லாம் யார் யார்க்கோ சேராமல் போனதடி சேர்ந்தது தாயாக்கும். பெத்த மனம் என்னவென்று தோணலையே, போகையிலே சொல்லிவிட்டு போகலையே. இனி ஆற்றிடவும் கூற்றிடவும் அன்னையை போல யாரு? என் தாயின் கோவிலை காக்க மறந்திட்ட பாவி அடிக்கிளே, என் வாயும் வயிறையும் போற்றி வளர்த்திட்ட பாவி அடிக்கிளே. தன் வயிறை பட்டினி போட்டு என் உயிரை வளர்த்தவனே, தன்னந்தனியாயிருந்து என்னை கரை சேர்த்தவனே. தன் வயிறை பட்டினி போட்டு என் உயிரை வளர்த்தவனே, தன்னந்தனியாயிருந்து என்னை கரை சேர்த்தவனே. நோயாளி நான் படுத்தால் நோம்பிருக்கும் ஆத்தா, தீ முண்டு தீ திருமானம் கணக்கு ஆத்தா. பெத்தவனே தள்ளி வச்ச பாவத்துக்கு, முத்தவனே தள்ளி வச்ச பாவத்துக்கு, கூட்டிடவும் ஆற்றிடவும் அன்னை போல யாரு? என் தாயினும் கோவிலை காக்க மறந்திட்ட பாவி அடிக்கிளே, என் வாயும் வயிறையும் போற்றி வளர்த்திட்ட பாவி அடிக்கிளே. உன்னை தொட்டாலும் பார்த்தாலும் தோற்றமில்லை கிளியே, இனி ஈரேழு ஜென்மத்திலும் பாவமில்லை கிளியே. என் தாயின் கோவிலை காக்க மறந்திட்ட பாவி அடிக்கிளியே, என் வாயும் வயிறையும் போற்றி வளர்த்திட்ட பாவி அடிக்கிளியே.
நம்ம எஜமா வந்தாரு, எங்க காணா? எஜமா
ஏய், என்ன இது?
என்ன என்ன
என்னடா உடஞ்சா?
இப்படிதான் வந்தா பகவான்?
யாரு அந்த நாராயணன்?
பகவான் தான். அம்மா
இந்த துணியா போட்டு வந்தான்.
இந்த துணி தான் போட்டுன்னு வந்தான்.
இது யார் போற துணியா?
என்ன
அது என்ன தலையில
ரத்தின மணிமூடி நல்லா தான் போட்டுக்கிறேன்.
எப்படி போறது?
என்ன என்ன
அதான்டா, இந்த நாய்க்கு கிடைக்காத ஒண்ணு கிடைச்சிடும்.
ஆமா.
என்ன தெரியுமா அது?
என்னது?
தேங்காய் ஒண்ணு கிடைச்சிடும்.
ஆ.
அந்த தேங்காவை உடைக்கவும் முடியாம,
ஆ.
அதை சாப்பிடவும் முடியாம, இந்த மூக்காலேயே இப்படியே தள்ளி தள்ளி போகுமா, இந்த ரோட்ல தெரியுமா?
ஆ. இப்ப நான் நாயா?
அந்த மாதிரி இருக்குது உன் கதை இப்போ.
உசாரா கல்யாணம் பார்த்தேன்.
என்னில் சரிபாதியாக பலத்தை பெற்றிருக்கிறான் அந்த நாராயணன்.
நம்மில் சர்வாதி பலத்தை பெற்றிருக்கிறான் நாராயணன்.
ஆமா, எனது கோஷம் போச்சு போச்சு. வாங்க பிள்ளைகளே, எனக்கு தர்மம் பண்ணுங்க என்று
இல்ல, அதுமே சொல்றேன்.
பலத்தின் நிகராக இருக்கின்றான்.
ஆமா.
அவன் அடித்த ஒவ்வொரு அடியும் இடி போல் இருக்கிறது.
இனிமேல் இருக்குதுங்க. ஆமா.
அவனிடத்தில் இருந்து தப்பிக்க வேண்டும். இல்லை என்றால் நம்மை கொன்று விடுவான்.
சத்தியமா கொண்டுருவான்.
சரி, இப்போது என்ன செய்ய வேண்டும் தெரியுமா?
என்ன செய்யணும்?
மூளைக்கு வேலை கொடுக்க வேண்டும்.
ஏங்க, மூளைக்கு வேலை கொடுக்கணும்ன்றல்ல, சனி மூலையா இல்ல அக்னி மூலையா இல்ல வாஸ்து மூலையா? என்ன மூளை?
நான் என்னன்னா
நான் எங்கன்னா சூத்த சாச்சி மாட்டா?
மூளைக்கு வேலை கொடுக்கும் என்றால் சனி மூளை வாயு மூளை கிடையாது. இந்த மூளைக்கு வேலை கொடுத்து சிந்தித்து செயல்பட வேண்டும்.
ஆமா.
என்ன செய்யலாம் தெரியுமா?
என்ன பண்ணலாம்?
நாற்றம் இருக்கும் இடத்திலே நாராயணன் வரமாட்டான் என்று முன்னோர் வாக்கு.
சரி, நாட்டம் இருக்கும் இடத்திலே நாராயணன் வரமாட்டான் என்பது முன்னோர்கள் பழமொழி.
எது? சபாஷ். அதற்கேற்றார் போல் இப்பொழுதே ஒரு கோட்டை ஒன்று அமைக்க வேண்டும்.
என்ன கோட்டை?
ஆமாண்டா, என்ன கோட்டை தெரியுமா?
என்ன கோட்டை?
நரவலால் கோட்டை கட்ட வேண்டும்.
நரவல் என்றால் என்ன?
நரவல் தெரியாது?
எனக்கு தெரியாது, அந்த அளவுக்கு நான் படிக்கலங்க.
மலக்கழிவு.
மழை கழிவுனா என்னது?
மனித கழிவு.
மனித கழிவுனா
தெரியாதா?
எனக்கு தெரியாத தான் கேக்குறேன். துருவி துருவி
மடையா.
என்ன?
காலையில் அனுதினமும் எழுந்து போவார்கள் அல்லவா?
ஆமா, காலைல நான் ஏஞ்சி ஆன்ஸ் போடவா போவேன்.
அது கிடையாது.
ஆமா, எக்ஸசைஸ் பண்ணுவேன்.
ஐயோ, மலம் மலம்
மலம் மலம்னா என்ன என்ன சொல்லலாம்?
பீ கோட்டை.
என்ன கோட்டை? பி கோட்டையா? இதுல வேற துணி வேற வேற மாட்டி மாட்டி நான் வேற நாராயண போட்டு ஒரு தலைவா, ஒரு வேலை வைக்கிறதுக்கு அளவு இருக்கு தலைவா. எவன் பி கோட்டை கட்டுவான்?
டேய், அந்த மாதிரி சொல்லாதடா. ஒரே ஒரே
ஏய், கம்மி வாய் போடு. எந்த கொத்தனாரி பிய வாரி கோட்டை கட்டுறான் உனக்கு?
அத சொல்லாதடா.
எவன் கோட்டை கட்டான்?
ஐயோ,
நான் பிய வாரி நான் கோட்டை கட்டணுமா?
ஒரு மாதிரியா இருக்கிறாங்க.
டேய்
பீய வாரி நான் கோட்டை கட்டணுமா?
டேய்,
இந்த கையால பீய வாரி கோட்டை கட்டி எந்த கையால நான் துண்டுட்டு? ஐயோ! ஐயோ!
உனக்கே இப்படி இருக்கிறது என்றால் அதற்கு பெயர் நரவல்.
ஆ. அது எதுனா இருக்கட்டும்பா. இந்த பெரிய இருக்கிற இவர் கட்டியா பேழுவாரு, கையால வாங்கிட்டு வந்துடலாம். அந்த தம்பி இருக்கிறான் கைதினா யாரு வயசு வாங்கி வரது?
ஒரு எஜமான் உயிரை காப்பாற்ற வேண்டும் என்றால் இது கூட செய்ய முடியாதா?
இல்லப்பா, நீ ரொம்ப ட்ரபிள் கொடுக்குறப்பா. நம்மளால பீ கோட்டை கட்ட முடியாதுப்பா. நான் தான் உங்க விட்டு உப்பு துண்டு வந்து பீ எல்லாம் கோட்டை.
ஏய், நல்ல சாப்பாடு, அருமையான சாப்பாடு போட்டாங்க.
அருமையான சாப்பாடு போட்டு பீய வாரி கோட்டை கட்ட சொல்லுவீங்களா?
அதை விட்டு நீ ஏன்டா உப்பு துண்டு வந்த?
நான் உப்பு துண்டு வந்தேன்.
டேய், இங்க வா.
என்ன?
என் உயிரை காப்பாற்ற வேண்டும் என்றால் அந்த வார்த்தையை சொல்லாது.
ஆமா,
நரவலால் கோட்டை கட்ட வேண்டும்.
நரவலால் கோட்டை கட்ட வேண்டும்.
சாதாரண மானிட பிறவிக்கு உனக்கு இந்த வார்த்தை சொல்லும் போது இவ்வளவு அருகாசனம் இருக்கும் போது நாற்றம் இருக்கும் இடத்திலே நாராயணன் வருவானா?
ஆமா, வரமாட்டான். ஆ, ஆ,
அந்த கோட்டை அமைத்து அந்த கோட்டையினுள்ளே நான் கம்பீரமாக அமர்ந்து விடுகிறேன்.
ஆ, ஆ.
நாராயணன் வந்தால் நாற்றம் இருக்கும் இடத்திலே அவன் ஒருபோதும் வரமாட்டான்.
நாராயணன் வரமாட்டான். ஆமா.
கோட்டை கட்டுவதற்கு நான் ஏற்பாடு.